Welcome back to my YouTube channel. ஒரு சில காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு தனி அடையாளம் இருந்தது. அதுக்கான காரணம் தமிழ் சினிமாவிலேருந்து தரமான டேரக்டர் பாரதி ராஜா, பாலச்சந்திரன் சொல்லிட்டு தரமான டேரக்டர் இருந்தாங்க. இவங்கெல்லாம் போய் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்ல போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த ப்ரொடியூசர்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இவங்களால தமிழ் சினிமாவுக்கு ஏதோ ஒரு புது முயற்சி இருக்க போகுது, அதுக்கு நம்மளோட பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி டேரக்டர்ஸ் தமிழ் சினிமா மக்களை நல்லாவே புரிஞ்சு வச்சுருந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவுக்கு நல்ல கதைகள் கொடுத்தா மக்கள் எப்படியா இருந்தாலும் ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க. அது ஒர்க் அவுட்டும் ஆச்சு. பேர் மட்டும் இல்லை, மணிவண்ணன், பாரதி ராஜா எல்லாருமே அப்படிதான். இவங்கெல்லாம் பணம் சம்பாதிக்கிறத செகண்டரியாக வச்சு தமிழ் சினிமாவுக்கு இந்த மாதிரி புது முயற்சிகள் கொடுக்கலாம், தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி புது கதைகள் வரலாம் அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவுக்கு இவங்க போதுமான பங்களிப்பை பண்ணிட்டாங்க. தமிழ் சினிமாவோட ஒரு சக்ஸஸ். இப்போ ஒரு டேரக்டர் ஒருத்தர் புதுசாக ஆகணும்னு பார்த்தா இவங்களை பார்த்து கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு தரமான டேரக்ஷனை தமிழ் சினிமாவுக்கு இவங்க கொடுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு டேரக்டர்ஸ் இப்போ கூட வரலன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ என்னாச்சுன்னு தெரியல, தமிழ் சினிமாவுக்கு ஒரு சில மசாலத்தனமான டேரக்டர்ஸ் வந்து போன வண்ணமாகவே இருக்காங்க. இவங்களால தமிழ் சினிமாவுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்காம பின்னேற்றமாக தான் தமிழ் சினிமா எப்பயுமே போயிட்டுருக்கு. இதனால தமிழ் சினிமாவோட மார்க்கெட்டும் குறையுது. இந்த மாதிரி டேரக்டர்ஸ் பார்க்கும்போது ஏன் ஏன் மசாலா படமாக எடுத்து தமிழ் சினிமாவோட காலை தர தர தரன்னு வாரி இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம திட்டாதான் தோணுது. இவங்கெல்லாம் கதைக்காக வந்தாங்க, பணத்துக்காக தானே வந்தாங்க. முன்னாடி இருந்த டேரக்டர்ஸ்லாம் பணம் செகண்டரியாக வச்சு கதையை தான் ஃபஸ்ட்டியாக வச்சாங்க. இப்போ கதையாவது கிதையாவது எங்களுக்கு தேவை பணம். அதுக்கு என்ன பண்ணணும், ஏற்கனவே எடுத்து நல்லா ஓடின, இப்போ சொன்ன டேரக்டர் ரெண்டு பேருமே ஏற்கனவே நல்லா எடுத்து ஓடின படங்கள் மேலே கையை வைக்கணும். அப்படி கையை வச்சு அந்த படங்களுக்கு பார்ட் 2 எடுத்து தமிழ் சினிமா மானத்தை வாங்கு வாங்குன்னு வாங்கி தமிழ் சினிமாவை மசாலா படங்கிற குப்பைக்குள்ளே தள்ளி தமிழ் சினிமாவுக்கு போதுமான டேமேஜை பண்ணணும். இப்படி தான் கங்கணம் கட்டிக்கிட்டு எல்லாருமே சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ டேரக்டர்னு சொன்னாலே எல்லாருமே பயம் வருது. நல்ல கதைகளை கொடுக்குறாங்களா இல்லை இருக்கிற குப்பைக்கு மேலே இன்னும் கொஞ்சம் குப்பையை திணிப்பாங்களா அப்படின்னு சொல்லி வருது. அப்படியே பார்ட் 2 எடுக்கிறேன்னு சொல்லி அவங்க ஏற்கனவே எடுத்த நல்ல படத்தோட பேரை கெடுத்த டேரக்டர்ஸை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது டேரக்டர் ஹரி. இவரை பொறுத்த வரைக்கும் தாமிரபரணி 6, சிங்கம்னு சொல்லிட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தாரு. எப்போ சாமின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தாரோ இவருக்கு டக்குன்னு பணத்தாசை பிடிச்சி போச்சு. ஓ இவ்வளோ பணம் சம்பாதிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தாசை பிடிச்சி போய் சாமிக்கு 2 எடுத்தார். சாமியோட 1 பார்ட் தான் முடிஞ்சு போச்சுல. பெருமாள் பிச்சை இறந்தோடனே அந்த கதையில் வேற என்ன இருக்குது, அதுக்கு எதுக்கு 2 எடுக்கணும்? சாமி படத்தில் நல்லா ப்ராஃபிட் பார்த்துட்டாராம், அதனால 2 எடுத்தா சிங்கம் 1 2 3 எடுத்த மாதிரி சாமியின் 2ல நல்லா சம்பாரிச்சிடுன்னு இவரே நினச்சிட்டாரு. சிங்கம் படத்துக்கே பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 படங்கள் தேவை கிடையாது. ஏன்னா பார்ட் 1ல பிரகாஷ்ராஜ் இறந்து போயிட்டாரு, அதோட பார்ட் 1 கதை முடிஞ்சுது. பார்ட் 2ன்னு எடுக்கிறப்ப பார்ட் 1க்கும் பார்ட் 2க்கும் ஏதாச்சும் முக்கியமான கனெக்ஷன் இருக்கணும். இப்போ பிரகாஷ் ராஜை வில்லனை வச்சு பார்ட் 1 வந்ததுன்னு வைங்களேன், பார்ட் 2 எடுக்கும்போது பிரகாஷ் ராஜுக்கும் அந்த பார்ட் 2 கதைக்கும் ஏதாச்சும் மினிமம் சம்மந்தம் இருந்தால் தான் பார்ட் 2 தேவை. சும்மா பார்ட் 1ல் பிரகாஷ் ராஜ் செத்ததுக்கப்புறம் விஜயகுமார் வந்தார், ஆயுத கடத்தல் நடக்குதுன்னு சொன்னார், அதனால போங்கன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு கதையை சும்மா போட்டு வள வள வளன்னு வளர்க்கக்கூடாது. பார்ட் 2க்கும் பார்ட் 3க்கும் சம்மந்தம் இருந்தால் தான் பார்ட் 2க்கும் பார்ட் 3யும் எடுக்கணும். சும்மா பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3ன்னு எடுத்தால் பத்தாது. 3 பார்ட்டுக்கும் ஏதாச்சும் மினிமம் ஒரு சம்மந்தம் இருந்தால் தான் அந்த கதையை பார்க்குற ஆடியன்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். 1ல் ஒரு வில்லன் காமிக்கிறீங்கன்னா 3ல் அதை விட பெரிய வில்லனாக இருக்கணும். ஃபர்ஸ்ட்டில் காட்டின வில்லனுக்கும் மூணாவது பார்ட்டில் காட்டின வில்லனுக்கும் ஏதாச்சும் மினிமம் சம்மந்தம் இருந்தால் தான் அந்த கதை ஒர்த்து. பார்ட் 2 தேவை. ரெண்டாவது வருது பி வாசு. இவரை பற்றி பேசும்போது எங்கேருந்து பேசலாம்? மணிச்சித்திரத்தாள்லேருந்து பேசிக்கலாம். மணிச்சித்திரத்தாள்னு ஒரு படத்துக்கு எப்போ இவர் காப்பிரைட்ஸ் வாங்கினாரோ சரி, நம்ம பாசியிலே வந்து அவரை செருப்பாலே அடிச்சுக்கிட்டு இந்த படத்துக்கு காப்பிரைட்ஸ் கொடுப்பியா கொடுப்பியான்னு சொல்லி அவரே செருப்பால் அடிச்சுக்கிற அளவுக்கு காப்பிரைட்ஸ் வாங்கி எல்லா லாங்குவேஜ்லேயும் பார்ட் 2 பார்ட் 2 பார்ட்னு சொல்லி கழுத்தை அறுத்துட்டாரு. தமிழில் வந்து திடுக்குன்னு கையை வச்சார். நம்ம rajini கிட்ட போய் கதை சொல்லிடுவார் போல இருக்கு, ஏண்டா இதெல்லாம் ஒரு கதைன்னு என்கிட்ட எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ராகவா லாரன்ஸ் அவராக ஃபோன் பண்ணி கேட்டு மாட்டிக்கிட்டாரு. பி வாசுவை பொறுத்த வரைக்கும் படம் நல்லா ஓடுதா ஓடலையாங்கிறதான் செகண்டரி. இந்த சந்திரமுகி படத்தை நான் கொலையாக கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லி இவர் கங்கணம் கட்டிட்டு திரியிறாரு. பார்ட் 2 எடுத்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிப்பேன், அதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். அதை எப்போ வரைக்கும்னா சந்திரமுகி பார்ட் 2 ரிலீஸ் ஆகிற வரைக்கும். எப்போ அந்த சந்திரமுகி பார்ட் 2 ரிலீஸ் ஆனிச்சோ இனிமேல் பார்ட் 2 படங்களை பார்க்கக்கூடாதுன்னு மக்களை வெறுத்து போகிற அளவுக்கு நம்ம சந்திரமுகி பார்ட் 2 நம்ம பி வாசு கொடுத்துருந்தாரு. சொல்கிற பார்ட் 2 படங்களை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறியா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். பார்ட் 2 படங்களை எடுக்கலாம். எந்தெந்த படங்களுக்கு பார்ட் 2 தேவையோ அந்தந்த படங்களுக்கு பார்ட் 2 எடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாகுபலியே எடுத்துப்போமே. பாகுபலியில் கிளைமேக்ஸில் கட்டப்பா ஏன் பாகுபலியை குத்துனாரு அப்படின்னு சொல்லி ட்விஸ்டோட முடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி படங்களுக்கு பார்ட் 2 தேவை. கட்டப்பா ஏன் பாகுபலியை குத்தணும், அது என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்ட் 2லாம் சொல்ல முடியும். இந்த மாதிரி படங்களுக்கு பார்ட் 2 எடுத்தால் தான் மக்கள் புரிஞ்சுப்பாங்க அந்த கதையை. இது லாபம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் வராது. லாபம் சம்பாதிக்கிறது ஒரு நோக்கமாக இருந்தாலும் கண்டிப்பாக இதுக்கு பார்ட் 2 தேவைங்கிறப்ப தான் பார்ட் 2 எடுத்தாங்களே தவிர பணம் சம்பாதிக்கிறதே மெயின் ரோலாக வச்சு இந்த படங்களுக்கு பார்ட் 2 எடுக்கலை. ரெண்டாவது வருது பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன் நாவலை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளோ பெரிய புக்கு, அதை ஒரே பார்ட்டில் அந்த கதையை சொல்லி ஃபுல்லாக முடிக்க முடியாதுங்கிறதுனால கண்டிப்பாக அந்த படத்துக்கும் பார்ட் 2 தேவை. அதுவும் கிளைமேக்ஸில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட படத்தை முடிச்சிருப்பாங்க. பொன்னியின் செல்வன் ஏன் இறந்தாரு, தண்ணியில் பொன்னியின் செல்வனை காப்பாற்று வந்தது யாருன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட முடிச்சதுனால பார்ட் 2 தேவை. பார்ட் 2 ஓடாதுன்னா அடுத்த விஷயம். ஆனால் இந்த மாதிரி வரலாற்று படங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பார்ட் 2 தேவை. படங்களுக்கெல்லாம் கிளைமேக்ஸில் ஒரு முக்கியமான சஸ்பென்ஸோட முடிச்சா அந்த மாதிரி கதைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக பார்ட் 2 தேவை. இல்லை அடுத்த படம் விக்ரம். விக்ரம் படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம லோகேஷ் கனகராஜ் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் படம்னு தெரியும். அதில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட கொண்டு போனது மட்டும் இல்லாமல் கிளைமேக்ஸில் நம்ம ரோலக்ஸை காட்டி மிரட்டி விட்டுருப்பாங்க. ரோலக்ஸை ஃபுல்லாக காட்டாமல் கிளைமேக்ஸில் காட்டினதுக்கு காரணம் விக்ரம் 3 வரத்துக்கு தான். விக்ரம் 2 எங்கடா போச்சு அப்படின்னு கேட்கலாம். Leo வை தான் விக்ரம் 2வாக வச்சுருந்தாங்க. அதில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்ததுனால விக்ரம் 3யும் பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி படங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதுவும் அந்த கேங்ஸ்டருக்கு என்ன நடந்தது, லோகேஷ் கனகராஜ் என்ன ட்விஸ்ட் அடிப்பார், எல்சியில் அந்த படம் இருக்கா இல்லைன்னு சொல்லியே நிறைய சஸ்பென்ஸோட இந்த மாதிரி படங்களுக்கு கண்டிப்பாக part 2 தேவை. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பார்க்க போகிறது நம்ம சூப்பர் ஸ்டாரோட jailer படம். jailer படத்தை பொறுத்த வரைக்குமே ஃபுல்லாக ட்விஸ்ட் அண்ட் டான்ஸோட இருக்கும். அதுவும் கிளைமேக்ஸில் பெரிய ட்விஸ்ட் தான். நம்ம விநாயகன் இது தனியான நெட்ஒர்க் இல்லை jailer அப்படின்னு சொல்லி பெரிய ட்விஸ்ட்டே ஓப்பன் பண்ணியிருப்பாரு. நமக்கே தோணும், என்னடா விநாயகனுக்கு அப்புறம் இந்த கேங்கில் வேறு யாரா இருக்கா அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தினா தான் அந்த படங்களுக்கு part 2 தேவை. அதுவும் கிளைமேக்ஸில் பெரிய ட்விஸ்ட்டோட ஒரு படம் முடியுதுன்னா அந்த படங்களுக்கு part 2 தேவை. சும்மா வந்துச்சு போணுச்சுங்கிற மாதிரி படங்களுக்கு part 2 தேவையில்லை. இப்போ நான் சொன்ன படங்களில் எந்த படத்தோட part 2 வந்தால் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் எந்த படங்கள் part 2 வரவே கூடாதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் இந்த சந்திரமுகி 2வும் சாமி 2வும் ஏன்டா வந்துச்சுன்னு எனக்கு இப்போ வரைக்குமே தோணுது. சரி, வேற ஒரு சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். அடுத்து எந்த வீடியோ போடலாம்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.